இன்று நன்னாள்- மனித நேயம் தந்த பரிசு! மணி காலை 6. அலாரம் ஒலிப்பதற்கு முன்பே எழுந்துவிட்டான் சுந்தர். இன்று நன்னாள் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். அவனது கனவு வேலைக்கான நேர்காணல் இன்று. எல்லாவற்றையும் சரியாக தயார் செய்திருந்தான். குளித்து முடித்து நேர்த்தியாக உடை அணிந்து அம்மா கொடுத்த தயிர் சாதத்தை சாப்பிட்டுவிட்டு கிளம்பினான். வழியில் திடீரென கனமழை. சட்டை நனைய போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டான். ஐயோ, நேரம் ஆகிறதே பதட்டப்பட்டான் சுந்தர். எப்படியோ தட்டுத் தடுமாறி நேர்காணல் நடக்கும் இடத்திற்கு வந்தான். மணி 9:55. இன்னும் 5 நிமிடங்களே உள்ளன. வேகமாக உள்ளே நுழைந்தான். அங்கே ஒரே கூட்டம். நேர்காணல் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிப்பு பலகையில் கண்டான். மனம் நொந்து போனான். இன்று நன்னாள் இல்லை போல என்று முணுமுணுத்தான். திரும்பிச் செல்லும்போது ஒரு பூங்காவின் ஓரமாக ஒரு முதியவர் மயங்கி விழுவதைக் கண்டான். ஒரு கணம் யோசிக்காமல் உடனே ஓடிச் சென்று அவருக்கு முதலுதவி செய்தான். சுதாரித்து கொண்ட முதியவர், நன்றி தம்பி, சரியான நேரத்தில் உதவினாய் என்றார். என் பெயர் சுந்தர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். முதியவர் புன்னகையுடன், நான் தான் விஸ்வம். நான் ஒரு நிறுவனத்தின் தலைவர் என்றார். சுந்தர் அதிர்ச்சியில் உறைந்தான். விஸ்வம் தொடர்ந்தார். நீ தேடி வந்த நேர்காணல் என்னுடைய நிறுவனத்தில்தான். உனது நேர்காணல் ரத்து செய்யப்படவில்லை. ஒரு சிறு சோதனை. மனிதாபிமானத்தை மதிக்கும் ஒருவனைத்தான் என் நிறுவனத்திற்கு தேவை. நீ தேர்வாகிவிட்டாய் சுந்தர் என்றார். சுந்தரின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. அவன் நம்பவே இல்லை. காலை அவநம்பிக்கையுடன் தொடங்கிய நாள் அவனது வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமைந்தது. ஆம், இன்று நன்னாள்தான். தவறாமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.